பண்றதுனே தெரியல. பட் இங்க வந்ததுக்கு, சண்டேனாலும் எல்லாமே எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப thank you. ஒரு தமிழ் அமெரிக்கனா லைக் இந்த மாதிரி ஒரு தமிழ் படம் எடுக்கிறதுக்கு I'm very very happy. So மற்றவங்க எல்லாம் thank பண்றதுக்கு முன்னாடி first I need to thank my BTG team. Obviously Manoj வந்து இங்கே ஃபுல்லாக ஹெட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியாக ரன் பண்ணிட்டு இருக்கான். மணிகண்டன் இன் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் நிறைய பேர், Maddy in marketing, Sharmila, different process management, VK, Madan, Gayathri, எல்லாரும் வந்து first I want thank my team. இவங்க எல்லாருமே பின்னாடி உள்ள ஹீரோஸ். அதனால I just want to give them the credit they deserve. So thank you. Second வந்து சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடி, இப்போ நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியோட லைக் எப்படி வந்து பெஸ்ட் மூவிஸா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்கலாம். ஸோ வந்து திங்க் பண்ணி சும்மா ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கா இல்லாம லைக் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹாலிவுட் லெவல்ல ஒரு தமிழ் படம் ரொம்ப ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான சப்ஜெக்டை எப்படி வந்து ஒரு என்டர்டெய்னிங்கா கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்து ரிலீஸ் பண்ணி இப்போ ஆகஸ்ட் 15th இருந்து வந்திருக்கு. So I just need to thank Ajay Gnanamuthu for coming here. அதாவது இது வந்து எங்களுக்கு தெரியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இது வந்து எப்படி வேற லெவல்ல இருக்கும், இந்த படத்துடைய குவாலிட்டி, எக்ஸிகியூஷன் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும்னு. ஸோ நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So very proud to do our first movie with Ajay Gnanamuthu. We're planning to do a lot of things together. So thank you and good luck. So அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நம்ம அருண் விஜய். நான் வந்து அருண் விஜயோட பெரிய ஃபேன் சின்ன வயசுல இருந்தே. லைக் என்ன சின்ன வயசுல இருந்து இல்ல, பெரிய வயசுல இருந்து. இது தப்பா சொல்லிட்டேன். ரொம்ப நாளா. ஸோ ஆமா ஆமா. ஸோ எனிவே, அதனால அருண் விஜயோடைய பிக் ஃபேன், வெரி. அதாவது சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அதுக்கு நெக்ஸ்ட் படம் லைக் ரெட்டத்தலையே நீங்க எல்லாரும் கவர் பண்ணீங்க. அது வேற லெவல்ல இருக்கு. ஆக்ஷன் த்ரில்லர் ஜான்ரால ஒரு பெரிய கேஸ்டோட பண்ணியிருக்கோம். So very thank you so much Arun Vijay for coming here and kind of blessing, giving your blessings for it. நேற்று தான் அருண் விஜய், சித்தி, ஜான் விஜய் எல்லாருமே இருக்கிற இடத்துல வந்து நான் போய் விசிட் பண்ண செட்டில் அவ்வளோ ஒரு அமேசிங் வைப், ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. So thank you for coming. So அதுக்கப்புறம் நம்ம சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ்க்கு வரோம். நான் வந்து சொன்னேன்ல, லைக் ஐ மீன், ஒரு தமிழ் அமெரிக்கனா இங்க வந்து சும்மா வந்து பண்ணிட்டு போனோங்கிறதுனால பிடிஜி ஆரம்பிக்கல. ஒரு வேற லெவல்ல நம்ம வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப தாட்ஃபுல்லா பண்ணணும் அப்படின்னு, லைக் you know ரொம்ப கியூரேஷன்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது. ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து horror and thriller, horror thriller அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது என்ன ஜான்ரால வைக்கிறதே தெரியல, எல்லா ஆஸ்பெக்ட்ஸும் இருக்கு. டிமாண்டி காலனி 2க்கு அப்புறம் வந்து செகண்ட் வந்து all in comedy, right? So full on சிரிச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு படம் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் அதை வந்து யார் மூலமா யாரை வச்சு பண்ணணும்னா நான் வந்து இது வந்து சின்ன வயசுன்னு சொன்னாலும் பிரச்சனையா போகுது. ஸோ நான் வந்து ரசிச்சு ரசிச்சு, yeah. ரசிச்சு ரசிச்சு சினிமா பார்த்த ஒரு ஃபுல் கேங்கையும் கொண்டு வரணும் அப்படின்னு. லைக் I மீன், அதாவது எல்லாருமே பிஸி, இந்த படத்துல நடிக்கிறவங்க எல்லாருமே பிஸி. எல்லாரையும் ரவுண்ட் அப் பண்ணி ஒரு கேங்ஸ்டர் குரூப்பா கிரியேட் பண்ணி, நான் சின்ன வயசு தனித்தனியா அவங்கள பார்த்து என்ஜாய் பண்ணது வந்து ஒரு ஃபுல்லா, சின்ன வயசுல இல்ல, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து ஒரு கான்சென்ட்ரேட்டடா மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்துச்சு. அப்பதான் வந்து எங்க டீமுக்கு வந்து we have ஒரு ப்ராசஸ் வச்சிருக்கோம், curation of picking the right movies for அது ஒரு பெரிய ப்ராசஸ். அஜய் சொன்ன மாதிரி சிம்பிளா டிசைட் பண்ண மாட்டோம். பட் ஸோ ஃபர்ஸ்ட் விக்ரம் வந்து மனோஜ் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆகி அவர் வந்து பிச் பண்ணார் அந்த ஐடியாவை, இந்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸை. அப்போ படம் பேர் இல்லை, பட் லைக் ரொம்ப சிரிப்பா, நான் அமெரிக்கால இருந்தா லைக் ஐ மீன் ஜூம்ல பிச் பண்ணாரு. லைக் ஐ மீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸோ கோயம்புத்தூர்ல வந்து லைக் ஐ மீன் எக்ஸ்ட்ராங்கிற கம்பெனியில ஐ மீன் ஃபவுண்டர் சிஇஓ இருக்காங்க டெக்னாலஜியில். அங்க வந்து ஒரு டீம் வச்சிருக்கோம். லைக் ஐ மீன் எல்லாரும் வந்து நல்ல கதைகளை வந்து I send them there to present. So அங்க வந்து விக்ரம் பிரசன்ட் பண்ணி எல்லா, அதாவது அங்க இருந்து ஒரு 10 பேர் கேட்டிருப்பாங்க, எல்லாம் ரொம்ப smart intelligent engineers, people of different caliber, எல்லாருக்குமே வந்து உளுந்து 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 சிரிச்சு, ஸோ இந்த படத்தை கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ரொம்ப அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு அமேசிங் டீமை செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு we put together an amazing team. So John Vijay sir, obviously Anandraj sir, like சின்ன வயசுல இருந்து இல்ல பெரிய வயசுல இருந்து இது குழந்தை, Anandraj sir, அதுக்கப்புறம் Kingsley sir, Hussaini sir, எல்லாருமே. அதுக்கப்புறம் நம்ம Bipin sir, like Manikandan, like it's is அந்த க்ரூ, Mottai Rajendran sir வரல, பட் எல்லாரும் சேர்ந்து வேற லெவல். இளவரசு சார் எங்க போனாரு? போயிட்டாரா? சரி, ஓகே, அவர் பிஸியா இருக்காரு. பட் அவர் எல்லா ஒரு பயங்கரமான ஒரு குரூப்பை வச்சு, அதுக்கப்புறம் நம்ம ஒரு அதுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு ஹீரோ வேணும், ஹீரோயின் வேணும். அது மாதிரி வைபவ் வந்து நான் ஃபர்ஸ்ட் அமெரிக்காவில தான் மீட் பண்ணேன். லைக் நான் வந்து அதாவது நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கு. மேயாதமான், லைக் வைபவோடைய படங்களை நான் ரொம்ப ரசிச்சு பார்த்திருக்கேன். அவருக்கு வந்து அதாவது சீரியஸான படம் எடுத்தாலும் நடிச்சாலும் அவருக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருந்துச்சு. Like so we thought he would be amazing for this movie. நீங்க அந்த மூவில வந்து வேற லெவல்ல நடிச்சிருக்காரு. அதாவது ரொம்ப சட்டிலா அவர் வந்து காமெடி பண்ணிட்டே போவாரு. அதுக்கப்புறம் அதுல்யா, நம்ம ஊர் பொண்ணு, Coimbatore, originally from Coimbatore. Like we have a lot of things going on Coimbatore. So ரொம்ப happy. I mean, she's obviously நீங்களாம் பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப talented actress. So very very cool to have on board. So அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ், நீங்க வந்து ஸ்டண்ட்டு, கொரியோகிராஃபி, அஜய், நீங்க பார்த்து பாட்டு வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. லைக் என்ன நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து உயிர் கொடுத்த சின்ன வயசுல இருந்து இல்ல, நான் வந்து இமான் சாருடைய மியூசிக் வந்து அதை கேட்டு கேட்டு வளர்ந்தேன். அதாவது I'm so proud to have him. அந்த மியூசிக் வந்து அதாவது ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல, லைக் I மீன் எல்லா, ஐ மீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பாட்டு. லைக் அதாவது அவர் பாட்டு எல்லாமே எனக்கு பிடிக்கும். பட் நம்ம படத்துல வந்து இவ்வளோ சூப்பரா போட்டு, இவ்வளோ அமேசிங்கா கொரியோகிராஃப் பண்ணி, அது அவ்வளோ அழகா டிஓபி எல்லாமே கேப்சர் பண்ணி, லைக் ஸ்க்ரீன்ல பார்த்தீங்க. ஸோ ரொம்ப ப்ரௌடா இருக்கு ஆக்சுவலா. லைக் அதான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் நான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன். லைக் இங்க வந்துட்டு இதுல இந்த இண்டஸ்ட்ரியில வந்து எல்லாரும் இப்போ இளவரசு சார் சொன்னாரு, ஆனந்த்ராஜ் சொன்னாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறது. As an entrepreneur, சும்மா படம் எடுக்கிறது, இப்ப எல்லாரும் ஏதோ படம் எடுக்கிறது காசுக்குன்னு நினைக்கிறாங்க. அதுக்காக நான் இங்க வரல.
எவ்வளோ டேலண்டட் மக்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவ்வளோ, அதாவது ஆக்டிங்லேயாவது இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், அமேசிங்லி டேலண்டட் பீப்புள். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய க்ரூ, நான் வந்து அந்த பேக் எண்ட் ஹீரோஸ் நான் சொல்லுவேன். லைக் I மீன் ஸ்டேஜுக்கு பின்னாடி இருந்து பண்றாங்கல்ல, அவ்வளோ பேருக்கு வந்து ஒரு நல்ல நம்ம ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய மெயின் கோல். ஸோ இன்னும் லைக் you know நீங்க வந்து ஹோப்ஃபுல்லி பார்ப்பீங்க, லைக் டிஃப்ரெண்ட் விடிஜி சைடில் நிறையா பண்றோம். அது மியூசிக் லேபிள்லையும் ஆரம்பிச்சு, ஸோ மற்ற படங்களுடைய மியூசிக்கையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ட் மியூசிக்கையும் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டட் அபவுட் it. அதுக்கு இமான் சார், நீங்கள் ஒரு பேக் போனாக இருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you believe Raja to be part of it. ஏன்னா டீப்ஸியை விட்டுட்டு அவங்களும் பார்ட் ஆஃப் டீம் தான். லைக் நான் இல்லை, நம்ம டீமை விட்டுட்டு திரும்பி பின்னாடி இருந்ததுனால I missed. So thank you so much.